அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் மேக்ஸு என்விரான்மெண்டல் சயின்ஸு சொல்லுப்பா, பேர் சொல்லுப்பா. I am
I am Yatri. I am studying first standard.
ah ம் I want to become a ah military officer.
I want to become a police, military officer.
Super, கை கொடு. கண்டிப்பாக நீ மிலிட்ரி போலீஸ் ஆஃபீஸராக வந்துருவா, நல்லா படிக்கணும். நீயும் வர போறியா? நீ சொல்லுப்பா, அடுத்து கிட்ட வா கொஞ்சம். ஆ உட்காருமா, நீ உட்காரு.
I am Yatish. I am Yatish.
I am ah
I am studying first standard. I want to become.
மொல்லமா சொல்ல புரியாதே. I am Yathish, I am studying first standard, I want to become a
I am Yatish. I am I am studying first standard. I want to become a scientist.
scientist. கை கொடு. கண்டிப்பாக நீங்கள் சயின்டிஸ்ட் ஆகிடுவீங்க, நல்லா படிக்கணும், ஓகேவா? Okay super. எப்படி நல்லா படிக்கணும்?
நானும் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்ல போறியா? சொல்லு, கிட்ட வா. ஆ சொல்லு. ம் Ah
I am Lakshana. I am studying collect sixth standard.
sixth stand Ah I want to become a
Collector. I want to become a collector, doctor.
ah ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நீ கை கொடு. சரி, நீயும் கலெக்டர் ஆகிடுவா, டாக்டர் ஆகிடுவா. ஒழுங்காக படி, ஒழுங்கா படிங்க, அவங்கவுங்க படிங்க. வா, நீ தள்ளி உட்காந்துக்கோ. சரி, தள்ளி உட்காந்துக்கோ. இன்னைக்கு நம்ம வந்து ட்ராவல் த்ரூன்னு படிக்க போகிறோம். ட்ரீஸ், how many trees. இங்கே பாருப்பா, இப்போ எத்தனை ட்ரீஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பாப்பாவும் இந்த தம்பியும் நடந்து போயிட்டுருக்குறாங்க. நடந்து போகிறாங்களா? ஸ்கூலுக்கு தான் போகிறாங்க. பேக்கெல்லாம் மாட்டியிருக்காங்கல்ல, ஸ்கூலுக்கு போகிறாங்க. அப்போது போகிற வழியெல்லாம் மரம் இருக்குது. இந்த மரம் எத்தனை மரம் இருக்குதுன்ற அந்த கவுண்ட், கவுண்ட்னா எனது நம் நம்பர்ஸ். ஒன், கை விரல் விடு. One two three four five six seven eight nine ten. விட்டுட்டியா? இந்த மாதிரி இந்த ட்ரீஸை வந்து நம்ம கவுண்ட் பண்ணணும், ஓகேவா?
சின்னது
சரி, இதை படிச்சிடலாம் முதல்ல. ம மணி மா எம்ஏ மா என்ஐ நீ விரல வச்சுக்கோங்க, விரல வச்சுக்கோ.
மமணி மணிமா
மணி அண்ட் கனி, கேஏஎன்ஐ கனி ஆர் நெய்பர்ஸ்.
மணி அ கனி
நெய்பர்ஸ்னால் யார்? பக்கத்து பக்கத்து வீடு. பக்க இப்போ நீ நானும் நெய்பர். ஏன் சொல்லு? நீ ஒரு மூணு வீடு தள்ளி இருக்க, நானும் ரொம்ப கிட்டக்கா. அதான் ரெண்டு பேருமே மூணு வீடு தான் தள்ளி தள்ளி இருக்கிறோம் இல்லையா? பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் யார் அவங்க? நெய்பர்ஸ். யார்? நெய்பர்ஸ். நெய்பர்ஸ் ஸ்பெல்லிங் படி. என்இஐ நெய் ஜிஹெச் நெய் purse B O U R S neighbours.
N D I E N bus B O U R
மணியும் இந்த மணி யாரு? இந்த பையன், இந்த தம்பி இங்கே பாருப்பா, யாத்திஷ் இங்கே பாரு, ரெண்டு பேரும் பாரு. இந்த மணி யாரு? இந்த மணியும் இந்த கனியும் நெய்பர்ஸ்னால் பக்கத்து பக்கத்து வீடு. ஒன்றா இருந்தாங்கன்னா இப்போ நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்றா ஸ்கூலுக்கு போகிறோம்ல ஒன்றா, அந்த மாதிரி அவங்க போகிறாங்க. அப்போ இங்கே பாரு தம்பி, இங்கே பாரு. They go to school.
S
விரல வச்சுக்கோ, விரல வச்சுக்கோ. They go to school together.
J
டுகெதர்னா அவங்க ஒன்றா ஸ்கூலுக்கு போவாங்க. பக்கத்து பக்கத்து வீடு இல்லையா, ஒன்றா ஸ்கூலுக்கு போகிறாங்க. From the from their homes. அவங்க வீட்டில் இருந்து ஒன்றா ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஒன் ஓஎன்இ ஒன். விரல மட்டும் வச்சுக்கோ. நான் ஒரு கை தான் பிடிக்க முடியும்னா நான் எந்த கை எங்கே நவுத்துறேன்னு நீ அங்கே வந்துருன்னா okay. Ah one one day On the way to school. Sir, on the way to school, on the way to school, on the way to school.
Two. Andhra
இங்கே பாருப்பா, எழுத்த பார்க்கணும். ஆன் the way to ஸ்கூல்னா என்ன அர்த்தம்? ஸ்கூலுக்கு போகிற வழியில், ஸ்கூலுக்கு போகிற வழியில் மணி ஸ்டார்டட் செவன். இங்கே பாரு, விரல வைப்பா. Mani started counting the trees. அப்போது ஆன் the வேட்டுனா அவங்க நடந்து போயிட்டே இருக்கிறாங்க.
ஆண்டி இங்க டெய்லி அடம்பிடிச்சிருக்காங்க.
சரி சரி, அடம்பிடிக்கூடாது.
ஆண்டி போர்டு சாரி.
ஆ அது பரவாயில்ல, நம்ம படிக்கிற படி படிக்கிறோம், அப்புறம் பார்த்து. இங்கே பாருப்பா, on the way to school கிட்ட வாப்பா. ஆன் the way to ஸ்கூல்னா என்னது? அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது Mani started counted the trees on her left side and said the total as five. என்ன பண்ணுறா? லெஃப்ட் சைடு இரு வர. லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் எது நம்மளுக்கு? சரி இரு, ரைட் ஹேண்ட் எது? ரைட் ஹேண்ட் எது? சாப்பிட்ற கை எது? சா இதான் ரைட் ஹேண்ட். என்னது? இதுதான் ரைட் ஹேண்ட்.
ஏய், நீ சாப்பிட்றது
இருப்பா இருப்பா, இதுதானே இந்த கையில தானேப்பா சாப்பிட்ற. ரைட் ஹேண்ட் என்னது இது?
ரைட்டா?
லட்சணா காட்டு, எது ரைட் ஹேண்டுன்னு? ஆ அதான் ரைட் ஹேண்ட். இதுல நம்ம சாப்பிட்றோம். அப்போ இது ரைட் ஹேண்டு. அப்போ இந்த கை என்னது? லெஃப்ட். இந்த கை என்னது? லெஃப்ட். அப்போ நம்ம போற வழியில இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ரைட் சைடு. சொல்லு பார்க்கலாம், இங்க பாரு, இந்த பக்கம் இருக்கலாம் என்னது? Right side.
Right.
இப்போ இந்த பக்கம் இந்த கை பக்கம் இருக்கிறதுலாம் என்னது? Left side. என்னது? அப்போ நம்ம லெஃப்ட் சைடுல என்ன இருக்கு? இங்க பாரு தம்பி, ரெண்டு பேரும் இங்க பாருங்க, இங்க பாரு. இந்த பக்கம் இருக்கிறது left side. We have a board on our left side. We have a tripod on our right side.
aunty எனக்கு சொல்லுங்க.
இங்க ரைட், இங்க லெஃப்ட்.
ஆண்டி சொல்லுங்க.
புரியுதா? அது டிராவல். டிராவல்னா போறது, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறது. ட்ரீஸ், ட்ரீஸ்னா மரம். How many ட்ரீஸ்னா எத்தனை மரம் இருக்குதுன்னு கேட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அப்போ என்ன பண்றான் மணி? என்ன பண்றான்? லெஃப்ட் சைட்னா இது இந்த பக்கம். மணி நடந்து போகும்போது லெஃப்ட் சைட்ல எத்தனை ட்ரீ இருக்குதுன்னு கணக்கு பண்றான். அப்ப என்ன சொல்றான்? Left side and side total வந்து ஃபைவ். மொத்தமா கணக்கு பண்ணி எத்தனை சொல்றான்?
ஆண்டி அப்படி கொடுக்கு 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 கணக்கு கணக்கு போடுங்க.
ஆ போடலாம். டோட்டல் வந்து இதான் நீ எடுத்து கொடுத்துக்கிற, இந்த கணக்கு தானே போடணும். உனக்கு போடலாம், இரு பசங்க சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ வந்து டோட்டல் அஸ் ஃபைவ் சொல்லித்தரேன்.
மைனஸும் ப்ளஸும்.
இந்த கணக்கு தானேப்பா கொடுத்துக்கிறேன் சொல்லிட்டேன். டோட்டல் வந்து five. When they reach the school, ஸ்கூலுக்கு அவங்க போய் சேர்ந்துடுறாங்க. வழியெல்லாம் நடந்து போகும்போது, படிமா உட்காந்து, வழியெல்லாம் நடந்து போகும்போது மரம் எத்தனை இருக்குதுன்னு பார்க்குறாங்க. மரம் மூணு நாலு அஞ்சு. இங்கிலீஷ் சொல்லு, அது கிடையாது. நான் என்ன சொன்னேன்? லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அவன் லெஃப்ட் சைடில் எத்தனை இருக்குது? One two three four five. அப்போ சொல்லிட்டானே இங்கே ஃபைவ்னு, அந்த ஃபைவ் தான் இங்கே வந்திருக்கு. When they அது வேணாம், லெஃப்ட் சைடு மட்டும் எடுத்தால் போதும். When they reach school, left சைட்னா இந்த கை, சாப்பிட்ற கை கிடையாது. லெஃப்ட் ஹேண்ட்னா இந்த கை. எழுத எழுதுறோம்ல அது ரைட்டு. எழுதுறது சாப்பிட்றது எல்லாமே ரைட்டு. லெஃப்ட் ஹேண்ட் சைடுனா இந்த கை, பக்கத்தில் இருக்க கை. ஓகே, இங்கே பார். When they reach school, they told their friend Selvi about this. அப்போ செல்வி கிட்ட மணியும் கனியும் என்ன சொல்றாங்க? நாங்க வழியெல்லாம் ப- எழுதுமா, வழியெல்லாம் நடந்து வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. Selvi told the number of trees that, வெளில வச்சுக்கோ. செல்வி, நான் கடகடன்னு படிச்சுட்டு போயிட்டேன், உனக்கு தானே புரியாது, நான் இங்கிலீஷ் கடகடன்னு படிப்பேனே. Selvi told the நம்பர் ஆஃப், நீ கீழே வச்சுக்கோ, எனக்கு மறைக்குது எழுத்து ம- மறைக்குது. Number of trees that had been counted by Mani and Kani is twelve. மணியும் கனியும் சேர்ந்து கவுண்ட் பண்ணிருக்காங்க. எத்தனை? டுவெல்னு கணக்கு பண்ணியிருக்காங்க. எத்தனை? டுவெல். ஆனா மணி எத்தனை சொல்லியிருக்கான்? ஃபைவ். மணி எத்தனை சொல்லியிருக்கான்? ஃபைவ். அப்போ Kani and Mani were surprised and asked, how did you say that? மணி என்ன சொல்றான்? அஞ்சு மரம் இருந்ததுன்றான். கனி என்ன சொல்றான்? ஏழு மரம் இருந்ததுன்றான். அப்ப செவனு இங்க இங்க என்ன சொல்றாங்க? செவனு, இங்க ஃபைவ்ன்றாங்க. மணியும் கனியும் என்ன சொல்றாங்க? டுவெல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுல. இங்க பார்க்கணும் கணக்கா. இவன் அஞ்சுன்றா, இந்த பொண்ணு ஏழுன்றா, இன்னொருத்த பொண்ணு பன்னெண்டுன்றா. அப்போ இதெல்லாம் சேர்த்து எப்படி கன்ஃபியூஷனா இருக்கு இல்லையா? குழப்பமா இருக்கு, தெளிவா இல்ல. அப்ப கணக்கு போடுறாங்க. அப்ப கணக்கு எதுக்கு போடுறோம்? தெளிவா தெளிவா இத்தனை மரம் இருக்குது, இத்தனை மரம் நான் என்னென்ன இது தப்பாச்சு, இல்ல நான் சரியா சொன்னேன் நீ தப்பா சொல்லிக்கிற, இல்ல நீ சரியா சொல்லிக்கிற நான் தப்பா சொல்லிக்கிறேன். தெளிவா அந்த இடத்துல என்ன இருக்குதுன்றத எண்றதுக்கு தான் கணக்கு. புரியுதா? இங்க பாருப்பா, மணி அக்கா எடுக்கிற விடு, அக்கா விட்டுடு. இப்ப நம்ம படிக்காத படிக்க முடியாத அக்காவை பார்த்துருந்தானா. கனி அண்ட் மணி வர் சர்ப்ரைஸ்னா ஆச்சரியமா பாக்குறாங்க. நீ என்ன ஏழுன்ற, நீ என்ன அஞ்சுன்ற, அப்ப எத்தனை தான் இருக்கும் அங்க மரம் அப்படின்னு யோசிச்சு பாக்குறாங்க. ஆ இங்க எழுதிடலாமா இப்போ? ட்ரீஸ் கவுண்டட் பை எழுதிடலாமா இப்போ? இங்க பாரு, அப்படியே திருப்பி உட்காந்துக்கோ, லைட்டா கிட்ட உட்காந்துக்கோ.
கா
வேண்டாப்பா, அவளுக்கு இல்ல, உனக்கு தான். நீ சின்ன குழந்தை, நீ படி படி மணி.
இப்போ நானும் வரமா.
ட்ரீஸ் கவுண்டட் எழுதிக்கோ. டிஆர் வேணாம் வேணாம், நோட்டு புக்கெல்லாம் கீழே வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நீ பார்த்துக்கோ, அப்புறம் நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
B R
வீடியோ பார்த்து வச்சுக்கிறேன். Trees are trees counted by C O U N T E D counted by Mani.
three
Mani M A M A N I E Mani is எத்தனை? செவன். எத்தனை? செவன். செவன் ட்ரீஸ் இருக்குன்னு கனெக்ட் பண்ணியிருக்கான். அப்போ செவன் எப்படி போடுறது? ஒன். இங்கே பாருப்பா, கணக்கு பாரு, எதுவும் பண்ணக்கூடாது, கணக்கை மட்டும் தான் பார்க்கணும். One two three four five six seven வந்துருச்சா? அப்போ கனி அந்த பாப்பா ஒரு பொண்ணு இருந்துச்சு இல்லையா? ட்ரீ கணக்கை பார்க்கணும். T R E tree counted by Kani K A N I. போர்டை பார்க்கணும், என்ன பார்க்கக்கூடாது, போர்டை பார்க்கணும். போர்டை பார்த்து என்னென்ன எழுத்து எழுதுன்னு பார்க்கணும். கனி இஸ் எத்தனை? ஃபைவ். கனி எத்தனை சொல்றான்? அந்த பாப்பா அஞ்சு இருக்குதுன்று, அந்த தம்பி எத்தனை சொல்றான்? ஃபைவ் இருக்குன்றாங்க. அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ட்ரீஸ் சொல்லு. Total T O T O lecture record ஆகுதா பாரு video. Total trees T R E S. இதை பாருப்பா, கணக்கு புரியாது, படிக்க படிக்க தான் புரியும். Total trees counted by counted by both of them. Both of themனா ரெண்டு பேரும் சேர்த்து எவ்வளோ கணக்கு பண்ணியிருக்காங்க எண்ணி கனெக்ட் ஆகுது.
கனெக்ட் ஆகுது.
ஆ ரொம்ப thanks ரொம்ப.
ம்.
இப்போ கொஞ்சம் வெளிச்சமாகுது. Total trees counted by both of themனா நீ இந்த பக்கம் வரும்போது அஞ்சுன்ற, நீ இந்த பக்கம் வரும்போது ஏழுன்ற. அப்போ நீ ஒரு அஞ்சு கணக்கு பண்ணியிருக்க, தம்பி ஒரு ஏழு கணக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ மொத்தமா எத்தனை என்னணும்? பிளஸ் ஒன்று ஒன்றா தான் படிக்கணும். தெளிவா எல்லாம் சொல்லித்தர நேரம் இல்லையே. இப்போதைக்கு இதை படிச்சுக்கோ, நாளைக்கு கொஞ்சம் படிச்சுக்கலாம்னா. வா கிட்ட வா. இப்போ கணக்கு கவுண்ட் பண்ண பார்க்கலாம். இங்கே ஏழு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. நீ எத்தனை? நீ ஏழு. நீ கணக்கு பண்ணும்போது நீ ரைட் சைடு போகும்போது எத்தனை விட்டுருக்கா? நீ ஏழு. ஏழு இருப்பா, நீ வெயிட் பண்ணுப்பா. ஏழு விரல விடுப்பா. நீ இப்போ செவன் விரல விடு. ஒன் கிட்ட வா. நீ விடக்கூடாது, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இரு இரு, நான் சொல்ற மாதிரி செய். அவன் செவன் விடுவான், நீ ஃபைவ் விடுவ. அப்புறம் எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சொல்லுப்பா, செவன் விடுப்பா. அதெல்லாம் வச்சுட்டுப்பா கீழே. எதுவும் எடுக்கக்கூடாது படிக்கும்போது. ம் சொல்லு. ஒன் விரல விடு, விரல விடு. நீ விடக்கூடாது. One two three four five six seven. Seven வந்துருச்சா? நீ செவன் அப்படியே விட்டுக்கோ. நீ வந்து ஃபைவ் விடு. One two three four five விட்டியா? இப்போ ஃபைவ் விடுப்பா. இந்த செவனும் இந்த ஃபைவும் சேர்ந்தா எத்தனைன்றதை நம்ம பார்க்கணும். ஓகேவா? இரு வரேன், இரு வரேன். நீ இப்போ கணக்கு பண்ற, இருப்பா வரேன். ஒன் டூ த்ரீ, இங்க பாரு, கணக்கை பாரு. கணக்கை பார்க்கணும், விரலை பார்க்கணும், போர்டை பார்க்கணும். One two three four five six seven, அடுத்து eight nine ten eleven twelve.
மறுபடியும் ஏழை வைமா வை நான்
எத்தனை? டுவெல். சரிப்பா.
அடிக்கிற பழைய
இல்லை இல்லை முடிஞ்சிச்சுப்பா, முடிஞ்சிச்சா முடிஞ்சிச்சுடா. அப்போ இங்கே டுவெல் எத்தனை வந்துச்சு? அவங்க போக வேலை முடிக்கணும். இங்கே வந்து எத்தனை வந்துச்சு? டுவெல். அப்போ நீ செவன் வச்சிருக்க, இங்கே உட்காருப்பா. நீ வந்து அதுதான், நீ செவன் வச்சிருக்க, நீ ஃபைவ் வச்சிருக்க. நீ எத்தனை விட்ட? செவன் விட்டியா? செவன் விடு. நீ செவன் விட்டுக்கிற, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. நீ ஃபைவ் விட்டுக்கிற. அப்போ செவன் ஆட்டோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. செவனும் ஃபைவும் எத்தனை? டுவெல். அப்போ மொத்தம் எத்தனை ட்ரீஸ் இருக்கு? Total trees counted by both of them எத்தனை? டுவெல். எத்தனை? டுவெல். அவ்வளோதான். நீ உட்காந்து எழுதினே இரு, அவனுக்கு சொல்லி கொடுத்து அப்புறம் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இன்னைக்கு இது போதும், டைம் ஆச்சு, கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு. நான் முடிச்சு நாளைக்கு வரேன். நீ உட்காந்து எழு. நீ எழுதுறியா? நீ எழுதுறியா? நீ எழுதுவா. உட்காந்துக்கோ, வா மேலே உட்காரு.
என்னதுமா என்னது?
மா படிமா, எழுதுப்பா. நோட் எங்கே வச்சு நீ இப்போ எழுதுற? யார்கிட்ட அப்படியே எழுதிட்டே இரு. நான் ஏற்கனவே நான் உனக்கு எழுத கொடு கொடுத்துருந்தேன்ல, அதை உட்காந்து எழுது.
நோட் புக் பாரு, இங்க பாரு,
பென்சில் இல்லையா?
படிக்கிற பாருமா.
எழுதுப்பா.
இரு இரு, நான் பெண்ணு.
ட்ரீஸ் டிஆர் இஇ எஸ். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, மறைக்குது. இதெல்லாம் எதுக்கு மாட்டிப்பியா வீட்டில்?
எல்லாம் பார்க்கக்கூடாது.
சரி மாட்டிக்கோ. ட்ரீஸ் கவுண்டட் சிஓ யூஎன் டிஇ.
படிப்பு படிப்பு
இந்த மாதிரி தான் எழுதணும். எழுதுற வார்த்தை சரி கிடையாது, இது மாதிரி தான் எழுதணும். கவுண்டட் பை மணி. நீ உட்காருப்பா பாரு அப்படியே. M A N I Mani is seven. Seven seven போட்டியா? செவன் லைன்ஸ் விடு. One two three four five six seven வந்துச்சா? இப்போ அடுத்து கனி. இந்த பையன் பேர் மணி. இங்கே கிட்ட வா, பனியை பாரு அப்படியே. இந்த தம்பி பேரு மணி, இந்த தம்பி பேரு கனி, இந்த பாப்பா பேரு. அப்போ இங்க பாரு, கொஞ்சம் எனக்கு வழி விட்டுரு, மறைக்குது பாரு. ட்ரீஸ் டிஆர் படிமா. ட்ரீஸ் கவுண்டட் தான் என்றது. C O U N T E D counted by Kani, K A N I Kani is I. கொஞ்சம் கொஞ்சம் இந்த கை எடுத்துக்கோ கொஞ்சம்.
சின்ன நோட்டு தான்டா வசதி நம்மளுக்கு. ரச்சனா பென்சில் கொடு கொஞ்சம். நாளைக்கு வரும்போது ரெண்டு பென்சில் வாங்கிட்டேன். நீ கொடுக்கவே மாட்டே. கனி இஸ் எத்தனைப்பா? ஃபைவ். ஃபைவா? இப்போ என்ன பண்ணணும்? டோட்டல் இந்த மாதிரி எழுதணும் தெளிவா. ஆ, இது கொஞ்சம் கைட்டு எழுதுடா, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குடா கொஞ்சம் நேரத்துக்கு. எழுது. DO வெளில வச்சுக்கோ, பிடிச்சிக்கோ நல்லா. DO T A L total. புக்கை வைமா. Number N U M B E R number of trees. T R E E S trees counted C O U N T E D counted by. கிட்ட வா, கிட்ட வாப்பா, கணக்க பாரு. Counted by both of them, both B O T H both of O F of T H E M both of them are ப்ளூரல்ல ரெண்டு பேர் வந்தால் ப்ளூரல் ஏஆர்இஆர், ஒருத்தர் வந்தால் ஐஎஸ்எஸ் போடணும். ஆ, இப்போ புரியாது, போக போக கொஞ்சம் புரியும். ஆ, புரியுதா? இங்கே செவன் முட்டியா, இங்கே ஃபைவ் போடணும். அடுத்து ஒன் டூ த்ரீ. இங்கே பாரு, இங்கே பாரு, கணக்க பாரு. One two three four five. கணக்கை பார்க்கணும் இப்போ. One two three four five six seven eight nine ten eleven twelve. எத்தனை? டுவெல். அப்போ seven in the mind, five in the finger. செவனுக்கு அப்புறம் eight nine ten eleven twelve.
Auntie, seven.
ஆ ஆ, நம்ம போட்டுக்கலாம், நம்மளே நம்ம தான் பார்க்கணும். டுவெல் போட்டியா? அவ்வளோதான், உங்க கணக்கு முடிஞ்சிச்சு. எழுந்துக்கோ. நீ வா அடுத்து, நீ வா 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 வா, சீக்கிரம் வா, மணி ஆகுது, வா வா. உன் நோட்டு எங்க? உன் நோட்டு எங்க? நோட்டு எடுத்துட்டு வா.
Auntie, அவங்க அவங்க நோட்டு அவங்க அவங்க.
சரி கொடு, சரி கொடு, ஏதோ ஒரு நோட்டு கொடு, ஏதோ ஒரு நோட்டு கொடு, பரவாயில்ல உட்கார். அவன் எழுத ப்ராக்டிஸ் பண்ணான், கையெழுத்து வந்து கொஞ்சம் சரியா இல்லை, அதனால தான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. உட்கார் வா, உட்கார். பென்சில் இருக்கா? சரி உட்கார், எழுது. பென்சில் கொடுறா அவனுக்கு எழுதுறதுக்கு. காலை காலை ஒழுங்கா வச்சுக்கோ. அந்த புக்கை எடுத்துக்கோடா, புக்கை எடுத்து ஓரம் வைடா கொஞ்சம். வா, கொடு கொடு, புக்கை கொடு படிக்கிறதுக்கு. நீ உட்காந்து அதை படிச்சு அப்படியே நோட்டில் எடுத்து எழுதிடு, அவ்வளோதான். ட்ரீஸ் இங்கே பாரு, கொஞ்சம் மறைக்குதுடா எனக்கு. ட்ரீஸ் ட்ரீஸ் அது T R E E S trees.
Three T R E S S O
பென்சிலே பிடிக்கவே வரல எனக்கு. trees சரி நாளைக்கு வாங்கிட்டு வர வரும்போது. Trees counted C O U N T.
C O.
நீ குட்டியாகிற உன் குட்டி பென்சில் பிடிச்சிக்கிற, நான் எப்படி இவ்வளோ பெரிய கையை வச்சுட்டு பிடிச்சிக்கிறது உன் பென்சிலை? ஆ, கவுண்டட் பை மணி. இங்கே பாரு, எழுத பாரு, எழுத பாரு, எழுத பாரு. சரி விட்டு, பென்சில் எதுவாக இருந்தாலும் படிக்கணும், அவ்வளோதான். எம்ஏஎன்ஐ மணி.